அண்ணா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பரணி ஹாஸ்பிட்டலில் ஒரு பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ வெங்கடேஷ் வந்து பார்க்குறாங்க. வெங்கடேஷோட பார்வையே சரியில்லை. டக்குன்னு பரணி பார்க்குறாங்க. பார்த்ததும் என்னது வெங்கடேஷ் ஏன் இப்படி வந்து நிற்கிறான்னு பார்க்குறாங்க. வெங்கடேஷ் சுதாரிச்சுக்கிட்டு பரணியை பார்க்க உள்ளே வராங்க. பரணி உங்களை பார்க்கறதுக்கு தான் வந்தேங்கிறாங்க. என்னை பார்க்க நீங்கள் எதுக்கு வரணும்? நீங்கள் என்னை பார்க்க வேண்டாம், நீங்கள் முதல்ல இங்கேருந்து வெளியில் போங்க. உங்களுக்கு ஒரு வேளை உடம்பு சரியில்லைன்னு வந்திருந்தாலும் உங்களுக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க தயாராக இல்லை, மரியாதையாக வெளியில் போங்கன்னு சொல்கிறாங்க பரணி. சிஸ்டர் நான் கோவப்படுறதுல தப்பு இருக்குது, நான் பண்ணினது சாதாரண தப்பு இல்லை, பெரிய தப்பு. நான் இப்போ திருந்தி வந்திருக்கேங்கிறாங்க. இப்போ மரியாதையை நீங்கள் போக போகிறீங்களா இல்லையாங்கிறாங்க. சிஸ்டர் இதெல்லாம் நானாக செஞ்சதில்லை, எங்கள் தாய் மாமா தூண்டி விட்டதுனால தான் நான் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டு அறியாமல் செஞ்ச தப்புங்கிறாங்க வெங்கடேஷ். வெங்கடேஷ் இப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு கூச்சமா இல்லையா? ஒரு படிக்காத ஆளு ஃபோர்ஜரி பண்ணி இப்படி ஸ்கூலை கைப்பற்ற நினைச்சிருந்தா கூட அதை நம்ம மன்னிக்கலாம். ஒரு படித்தவர், ஒரு கிளாஸ் டீச்சரு, நீங்கள் போய் இப்படி தெரியாமல் செஞ்சுட்டேன்னு சொன்னால் இதை மன்னிக்க முடியுமா? இல்லை இதை ஏற்றுக்கத்தான் முடியுமா? உங்ககிட்ட பேசி நேரத்தை வேஸ்ட் பண்ண விரும்பல, தயவுசெய்து வெளியில போங்கன்னு சொல்கிறாங்க பரணி. சிஸ்டர் இப்போ என்ன சொன்னால் என்னை மன்னிப்பீங்க? அடிக்கணும்னு நினச்சிங்கனாலும் என்னை செருப்பு கழட்டி அடிங்க, அதுக்கு தகுதியானவங்க தான் நீங்கள்.
அப்படி
ஒரு பெரிய தப்பை பண்ணிட்டு என்னை மன்னிச்சு எப்படியாவது ரத்னா கிட்ட எனக்காக பேசுங்க சிஸ்டருங்கிறாங்க வெங்கடேஷ். வெங்கடேஷ் இது வரைக்கும் உங்களை மதிச்சு நான் பேசிட்டு இருக்கிறேன், ஆனால் இப்போ மரியாதையை நீங்கள் இங்கிருந்து போயிடுறீங்க. ரத்னாவே உங்களை மதிச்சாலும் நான் உங்களை மன்னிக்க மாட்டேன். நீங்க பண்ண டார்ச்சர்னால ரத்னா உயிரை விடவே போயிட்டா. அவ உயிர் போயிருந்தா யாருங்க திருப்பி கொடுப்பாங்க?
இவங்க
இவ்வளவு பெரிய பிராடுத்தனம் பண்ணிட்டு இப்ப வெக்கமே இல்லாம என் முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கிறீங்க. மரியாதையை இங்கிருந்து போயிருங்க. இதுக்கு மேல நீங்க நின்றுட்டு இருந்தீங்க அப்புறம் நடக்கிறத வேறங்கிறாங்க பரணி. சிஸ்டர் நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க, எப்படியாவது எனக்காக ரத்னா கிட்ட பேசுங்கன்னு கெஞ்சுறாங்க வெங்கடேஷ். மரியாதையா வெளியே போக போறியா, இப்ப என்னடா கேக்குறேன்னு கேக்குறாங்க பரணி. இதுக்கு மேலேயும் நின்னா இன்னமும் மரியாதையை இழந்துடுவோம்னு நினைச்சுக்கிட்டு வெங்கடேஷ் மறுபடியும் அங்கிருந்து கிளம்பி போயிடறாங்க. வெங்கடேஷ் வந்துட்டு போனதை சண்முகம் வர்ற வழியில பாத்துக்கிறாங்க. இந்த பண்ணாடை எதுக்கு இங்க வந்துட்டு போறான், சரி பரணிவே கேட்போன்ட்டு போறாங்க. சண்முகம் வந்ததும் ஆமா இங்க யாரெல்லாம் வந்துட்டு போனான்னு கேக்குறாங்க. என்னடா இப்படி கேக்குற, 25 பேஷண்ட் மாதிரி வந்தாங்கிறாங்க. அவங்கள தவிர வேற யாருமே வரலையான்னு கேக்குறாங்க. என்னடா வள வள வளன்னு பேசிட்டு இருக்க, டேய் ரொம்ப பசிக்குதுடா வீட்டுக்கு போலாங்கிறாங்க. இவங்கிட்ட வெங்கடேஷை பத்தி சொன்னா தேவையில்லாம கோவப்படுவான், இவங்கிட்ட ஏன் சொல்லணும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க பரணி. இவ எதுக்காக அந்த வாத்தி வந்ததை மறைக்கணும், ஏதோ இவ தான் வர சொல்லிக்கு இது வந்துட்டு போனோம் அப்படின்னு சந்தேகப்படுறாங்க சண்முகம். வீராவும் கனியும் எஸ்கே கடையில பொருள் வாங்கிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தா முத்துப்பாண்டி உட்காந்துருக்காங்க. மாமா என்னது நீங்க எப்ப வந்தீங்க, அப்படியே தானே வந்துட்டு போனீங்க, அதுக்குள்ள ஒருக்கா வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க. ஏண்டி நான் வரக்கூடாதுன்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி.
ஏண்டி
கண்ணு வைக்காதடி, மறுபடியும் மறுபடியும் வந்தா நமக்கு தானே வியாபாரம் நடக்குங்கிறாங்க எஸ்கி. ஆமாண்டி ஆமாண்டி நாங்களும் நம்பிட்டோங்கிறாங்க வீரா. சண்முகம் பரணி ரெண்டு பேரும் வண்டியில வந்து இறங்குறாங்க. அங்க முத்துப்பாண்டியை பார்த்துட்டு சண்முகம் சிரிக்கிறாங்க.
எஸ்கே
என்னல இது போலீஸ் ஸ்டேஷனுக்கு இது உங்க கடப்பக்கம் மாத்திட்டாங்களான்னு கேக்குறாங்க. பாண்டி உள்ள வா வந்து சாப்பிட்டு போலாவான்னு பரணி கூப்பிடுறாங்க. எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேண்டான்னு பாண்டி சொல்லவும் என்ன டியூட்டிக்கு இது மாத்திட்டாங்களா, ஆமா முதலெல்லாம் வந்து வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க. அண்ணே கம்ம நேரனே முதல் போனியா மாமா தான் வந்து கடையை தொடங்கி வச்சாங்க, இப்போ இன்னைக்கு வியாபாரமும் நல்லா இருந்துச்சு தெரியுமாங்கிறாங்க.
சண்முகம் எஸ்கே
அடடா கடையை திறக்கிற அன்னைக்கு வரல, இன்னைக்கு கடையில பொருள் வாங்க வந்துட்டாரான்னு கேக்குறாங்க. ஆனே ஆமாண்ணே இன்னைக்கு மாமா என்கிட்ட தான் கடன் வாங்கினாங்க, நீ பென்சில் வாங்குறதுக்கு காசு கொடுத்தீங்கல்ல, மாமா ஏதோ பொருள் வாங்கிட்டு அக்கா கிட்ட காசு கொடுக்கல, அதான் என்கிட்ட கடன் கேட்டாங்க, நான் தான் கடன் கொடுத்தேன் அப்படின்னு கனி எல்லாத்துக்கும் முன்னாடி பெருமையா சொல்லவும் சே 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 இவகிட்ட போய் கடன் வாங்கி இதை எல்லாரும் முன்னாடியே சொல்றாளேன்னு நினைக்கிறாங்க பாண்டி. ஏ பாண்டு நீ எனக்கு 5 ரூபா கொடுத்தா பாரு, அது இப்படி சொன்னா பத்தாது, மைக் செட் வச்சு சொல்லுங்கிறாங்க. அட என்ன மாமா நீங்கள் 15 ரூபா கொடுத்ததுக்கு அவ்வளோ செலவு பண்ணி எல்லாத்துக்கும் சொல்லுவாங்களா? ஏய் நீ கடன் கொடுக்குற அளவுக்கு ஐட்டியாங்கிறாங்க. ஆமாம்மா. டேய் முத்துப்பாண்டி வாடா வந்து சாப்பிட்டு போகலாம் வான்னு பரணி மறுபடியும் கூப்பிட்றாங்க. அப்போ மோப்பனார் என்னாச்சு முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஐயா நீங்கள் எங்கே இருக்கீங்கிறாங்க. நான் முக்கியமான வேலையாக இருக்கேன், என்னை கூப்பிடாதேங்கிறாங்க. ஐயா நீங்கள் எஸ்கே கடையில் தான் உட்காந்துருக்கீங்கன்னு எங்களுக்கு தகவல் வந்துருச்சு. ஸ்டேஷனுக்கு தகவல் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பொய் சொல்லி மறைக்காதீங்கிறாங்க மோப்பனார் அண்ணாச்சி. ஓ அப்படியா, அதுவும் தெரிஞ்சு போச்சா, சரி சரி ஃபோனை வைங்க, நான் வரும்போது வந்துடுறேங்கிறாங்க முத்துப்பாண்டி.
சரி
சரி எனக்கு ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வந்துருச்சு, இதுக்கு மேலேயும் நான் இங்கே உட்காந்துருந்தேன்னா எனக்கு வேலை போயிடும், நான் கிளம்புறேங்கிறாங்க முத்துப்பாண்டி. கொஞ்சம் பொறுத்துருங்க தான், உங்கள் வேலை எனக்கு வந்துட்டுதுன்னா அதை நான் பார்த்துக்கிறேன், பெட்டி கடையை நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி வீரா கிண்டல் அடிக்கிறாங்க. பாண்டி வந்ததே வந்தே வா, ஒரு ரூபா சாப்பிட்டு போலாவான்னு சண்முகம் கூப்பிடுறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நான் சொன்னதை உங்கள் தங்கச்சி செய்யட்டும், சாப்பிட்றத பற்றி அப்புறம் யோசிக்கலாங்கிறாங்க முத்துப்பாண்டி. நைட்டில் எல்லாரும் சுற்றி கொண்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ எசக்கிக்கு பொறை ஏறுது. ஏழை பொறை ஏறுற அளவுக்கு சாப்பிடுவியா, மெதுவாக சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சண்முகம் திட்டுறாங்க. டேய் பொறை ஏறதுனால என்னடா இப்போ ஆயிப்போச்சு, ஏன்டா தண்ணியை குடிச்சா சரியாக போகுதுங்கிறாங்க பரணி. ஏ எஸ்கே நீ மெதுவாகவே சாப்பிட்றீங்கிறாங்க. பரணி ரத்னாவுக்கு கத்திரிக்காய் எடுத்து கொடுக்குறாங்க. எனக்கு வேண்டாங்கிறாங்க. ஏண்டி உனக்கு கத்திரிக்காய் என்ன பிடிக்குமில்ல சாப்பிடுன்னு கொடுக்குறாங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு வெற்றுப்பா பேசுறாங்க ரத்னா.
ஏண்டி
பரணி அந்த ஆள் உன்னை பார்க்க வந்தாரா? ஆமா நான் கிளினிக்கில் இருக்கையில் வந்தாருங்கிறாங்க. நான் வந்தாரா வழியானு தான் கேட்குறேங்கிறாங்க. ஆமா வந்தாரு, ரொம்ப பாவ மாதிரி பேசி என்கிட்ட மன்னிச்சுக்கோங்கன்னு மன்னிப்பு கேட்டார்.
உங்கூட
சேர்த்து வைக்க சொல்லி என்கிட்ட கெஞ்சினாரு. அவர் முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, மரியாதையா வெளியில போங்கன்னு நான் திட்டி அனுப்பிட்டேங்கிறாங்க பரணி. ஏத்தா அவனை செருப்பு கட்டி அடிச்சிருக்க வேண்டாமா நீங்கிறாங்க பரணி.
வைகுண்டம்
எனக்கு உன் மேல ஒரு சந்தேகம், அந்த ஆளா வந்தாரா இல்ல நீ வர சொல்லி வந்தாரான்னு கேக்குறாங்க. இதை கேட்டதும் பரணிக்கு அப்படி தூக்கி வாரி போடுது, என்னது இப்படி கேட்கறாளேன்னு பாக்குறாங்க. ஏ ரத்னா யோசிச்சு தான் பேசுறியா, நான் எதுக்கு அப்புறம் வர சொல்ல போறேங்கிறாங்க பரணி. யார் கண்டா நான் இங்க இருக்கிறது உனக்கு பிடிக்காம தான் அவர் வர சொன்னியோ என்னமோங்கிறாங்க.
ரத்னா
நான் பேசுனது வீராவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. எக்கோ என்ன பேசுற நீ, என்ன கோட்டியா பிடிச்சிருக்கு, என்ன பேச்சு பேசுற, அதுவும் பரணியை பார்த்துன்னு கேக்குறாங்க வீரா.
உனக்கு
ஏ வீரா உனக்கு ஒன்றும் தெரியாதுடி, முதல் தடவை என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியாது, நீ இங்க இல்லை, அதனால உனக்கு தெரிய வாய்ப்பும் இல்லை.
முதல்
முதல் தடவை நான் இங்க கோவிச்சுக்கிட்டு வந்தபோது இவ தான் என்னை சமாதானப்படுத்தி அந்த வீட்டில் கொண்டு போய் விட்டு என்னை எவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தினான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
தெரியும்
ரத்னா என்னது இறக்கமே இல்லாம பேசுற, வெங்கடேஷோட சுயரூபம் என்னன்னு எனக்கு அப்ப தெரியாம போச்சு, அதை இன்னமும் சொல்லி காட்டிட்டே இருப்பியா, என்னை மன்னிக்கவே மாட்டியான்னு கேக்குறாங்க பரணி. எதுக்கு மன்னிக்கணும், வெங்கடேஷை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமும் மறுபடியும் நான் அந்த மாதிரி எல்லாம் செய்வேன்னு கேக்குறாங்க பரணி.
ஏ
ஏலே பரணி இங்க எத்தனை பேர் இருக்கோம், எங்களையெல்லாம் பார்க்காம உன்னை மட்டும் பார்க்க வந்திருக்காருன்னா அப்ப என்னல அர்த்தம் அப்படின்னு சண்முகம் கேக்குறாங்க. சண்முகத்துக்கிட்ட இருந்து இப்படி ஒரு கேள்வி வரும்னு பரணி எதிர்பார்க்கவே இல்லை. கண்ணாடி பாட்டில உடைச்சு அந்த கண்ணாடியில இருந்து அப்படியே நெஞ்ச கீறி பிளந்து அப்படியே கண்ணாடியால குத்துன மாதிரி உணர்றாங்க பரணி. ஏய் உன்னோட சந்தேகத்துக்கு பதில் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. உன் தங்கச்சிகளுக்கு உனக்கு சந்தேகம்னு வரும்போதெல்லாம் அப்படியே என் நெஞ்சில கத்தியை வச்சு கீறுற மாதிரி கீறிட்டு ஒவ்வொரு தடவையும் நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்குற. எனக்கு தான் அந்த காயம் ஆறவே மாட்டேங்குது. சரி எனக்கு பசி இல்லை, நீங்க எல்லாரும் போட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு பரணி அங்கிருந்து கோவமா போறாங்க. ரத்னாவும் கோவத்துல கை கழுவிட்டு போயிடுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பாத்துக்கிறாங்க. என்னடி இது தேவையில்லாம இப்படி பிரச்சனை கிளம்பிருச்சேன்ட்டு பாக்குறாங்க. முத்துப்பாண்டி அவங்க வீட்டுல எஸ்கேயை நினைச்சு தனிமையில உட்காந்துருக்காங்க. எஸ்கேயை பார்த்ததும் எஸ்கே அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. மாமா மாமா நீங்களா, வாங்க வாங்கன்னு கூப்பிட்டதை நினைச்சு பாக்குறாங்க முத்துப்பாண்டி. எஸ்கேயும் முத்துப்பாண்டி சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க. நீ மட்டுமா தப்பு பண்ண, நானும் எத்தனையோ தப்பு பண்ணல, நீ என்ன மன்னிக்கலையா, அதனாலதான் நான் மன்னிச்சு வந்திருக்கேங்கன்னு சொன்னதை நினைச்சு பார்த்தேன். எஸ்கே தான் இருக்குதல்ல, மெசேஜ் பண்ணி பேசி பார்க்கலாம் அப்படின்ட்டு மெசேஜ் பண்றாங்க.
ஃபோன்
முத்துப்பாண்டி போனை பாக்குறாங்க. எஸ்கே தான் மெசேஜ் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பதில் மெசேஜ் அனுப்புறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப நேரமா போன்லயே பேசிட்டு இருக்காங்க எஸ்கேயும் முத்துப்பாண்டியும். முத்துப்பாண்டியும் எஸ்கேயும் அப்படியே மெசேஜ்லயே பேசிட்டு இருந்துட்டு முத்துப்பாண்டி தூங்கிடுறாங்க. இதுக்கப்புறம் எஸ்கேயும் போனை வச்சுட்டு அவங்களும் அசந்து தூங்கிடுறாங்க. சண்முகம் நடந்ததெல்லாம் நினைச்சு தூக்கம் இல்லாம படுத்திருக்காங்க. பரணியும் ஓ தூங்குற மாதிரி நீ நடிக்கிறியா அப்படின்னு சண்முகத்தை பார்த்துட்டு சரி சரி தூங்குற மாதிரி நடிடா நடி நடி, எவ்வளவு நேரம் நடிப்பின்னு நானும் பாக்குறேன்னு பாக்குறாங்க.
பரணி
பரணிக்கு ஒரு போன் வருது. போனை எடுத்ததும் சரி கொஞ்ச நேரம் சண்முகத்தை ஆட்டம் காட்டலாம்னு நினைச்சுக்கிட்டாங்க.
சொல்லுங்க
வெங்கடேசுங்கிறாங்க. காது கொடுத்து கேட்டுட்டு இருக்கிறாங்க சண்முகம். வெங்கடேஷ் என் புருஷன் வேற பக்கத்திலேயே படுத்திருக்காரு, அதனால இதெல்லாம் போன்ல பேச முடியாது, வந்த மாதிரியே நாளைக்கு நேர்ல வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க பரணி.
இன்னைக்கு
ஓ என்ன சண்முகம் தூங்கிட்டியான்னு கேட்குறாங்க பரணி.
சனி ஓஹோ
சண்முகம் தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. பெஸ்ட் அவார்டு வாங்கின என்கிட்டயே நீ பெர்ஃபார்மன்ஸ் பண்றியா, இப்ப பாருடான்னு சொல்லிட்டு தலகாணியை சண்முகத்து மேல வீசுறாங்க. அப்பவும் எழுந்திருக்காம படுத்திருக்காங்க சண்முகம். சண்முகம் ஒண்ணுமே தெரியாம நல்லா தூங்குற மாதிரி அசந்து தூங்குற மாதிரி திரும்பி படுக்கிறாங்க. ஓஹோ நீ தூங்குறியோன்னு நான் 99% நினைச்சேன், நீ இன்னமும் தூங்கலைன்னு 100க்கு 100 நான் நம்புறேன்டாங்கிறாங்க பரணி.
ஆனா
உன்னை எப்படி எழுப்புறதுன்னு எனக்கு தெரியும்டா அருமை புருஷா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பரணி சொல்றாங்க. ஐயோ டேய் உன் மேல கற்பாம்பூச்சி ஏறிக்கிட்டு போகுது பாருங்கிறாங்க. சண்முகம் பயந்துகிட்டு எழுந்திருச்சு துள்ளி குதிச்சு நிக்கிறாங்க.
இல்ல
பரணி எங்களை கற்பாம்பூச்சிங்கிறாங்க. டே என் கண்ணுக்கு முன்னாடி 6 அடியில் நிக்கிற பாரு, நீ தாண்டா அந்த கற்பாம்பூச்சிங்கிறாங்க பரணி. என்னல பரணி விளையாடுறியாங்கிறாங்க. ஆமாண்டா உங்ககிட்ட விளையாடாம வேற யாருக்கிட்ட விளையாடுவாங்க. ஆமா என்ன இன்னைக்கு புதுசா இன்னைக்கு நேரமே சீக்கிரமா தூங்கிட்டு கடையில ஒரே வேலை, அதனாலதான் டயர்டா இருந்துச்சு, வந்துதான் தூங்கிட்டேங்கிறாங்க சண்முகம்.
இல்ல அப்
இப்போ நான் வெங்கடேஷ் கிட்ட பேசுனதை நீ கேட்கலையாங்கிறாங்க. என்ன வெங்கடேஷ் கிட்ட பேசினியா, அது இதுக்குள்ள பொறுக்கி பையன்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருந்தேன்னு கேட்கறாங்க சண்முகம்.
ஆமா உனக்கு
என்ன அவங்ககிட்ட பேசுங்கிறாங்க சண்முகம். டே நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் வாத்தியார் வெங்கடேஷ் கிட்ட பேசலடா, வெங்கடேஷ் கிட்ட பேசினா நாளைக்கு கிளினிக் வந்து மாத்திரை கொண்டு வந்து தரேன்னு சொல்லியிருக்கான்.
மெடிக்கல் ஓ
ஓ அந்த வெங்கடேஷா, ஆமா தேவையில்லாதெல்லாம் சொல்லு, சொல்ல வேண்டிய விஷயத்தையெல்லாம் சொல்லாம விட்டுருங்கிறாங்க சண்முகம்.
ஆமா
என்னடா சந்தேகமா பேசுற, உங்ககிட்ட எந்த விஷயத்த மறைச்சிருக்கேங்கிறாங்க. ஏன் இன்னைக்கு கிளினிக்ல அந்த வெங்கடேஷ் வந்ததை நீ ஏன் என்கிட்ட மறைச்சின்னு கேட்கறாங்க சண்முகம்.
லேபரம்
நீ உன்கிட்ட நேர்மை இல்லைங்கிறாங்க சண்முகம். டேய் யார்கிட்டடா நேர்மை இல்லை, என்கிட்டயா உன்கிட்டயா? டேய் நீ தான் வெங்கடேஷ் வந்ததை நீ நேர்லயே பார்த்துட்டேல, வெங்கடேசன் கிளினிக் வந்ததை நீ பார்த்துட்டே, நீ தான் நேர்மையின் சிகரமாச்சே.
ஆமா
நீ தான் ரொம்ப நல்லவனாச்சே, நீ தான் என்கிட்ட நேரா வந்து அந்த வெங்கடேஷ் எதுக்கு வந்தா ஏன் வந்தான்னு என்கிட்ட நீ கேட்டிருக்கலாமல்லங்கிறாங்க.
வர
நீ கேட்டதுக்கு சண்முகம் பதில் சொல்ல முடியாம தடுமாறுறாங்க.
இல்ல
வெங்கடேஷ் வந்தான்னு நான் உன்னை கேட்கலன்னு தான் வந்தேன், அதுக்குள்ள அப்படி இப்படின்னு ஏதோ மறந்துட்டேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க சண்முகம்.
டேய்
வெங்கடேஷ் வந்ததை நீ பார்த்ததை நான் பார்த்துட்டேன்டாங்கிறாங்க பரணி. நானும் கூட நீ நேர்ல வந்து எப்படா இதெல்லாம் கேட்பேன்னு எதிர்பார்த்தேன், ஆனா நீ தான் எதுவுமே கேட்கவே இல்லை.
வரணி
நானும் கேட்கலான்னு தான் நினைச்சேன், ஆனா ஏதோ மனசு கேட்கவே இல்லைங்கிறாங்க சண்முகம்.
அப்படின்னு உன் மேல தானே தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு என்கிட்ட கிளாஸ் எடுக்கிறியா?
தப்பு
ஆனா உன்கிட்ட ஒரு விஷயத்த நான் மறைப்பேன்னு நீ நினைக்கிற பாத்தியா, மனசுல தாண்டா அழுக்கு இருக்குங்கிறாங்க.
உன்
இதை கேட்டதும் சண்முகம் மனசு தடுமாறுது. ஐயோ பரணி நம்மளை தப்பா புரிஞ்சுக்கிட்டாலே, நான் சொல்றதை கேளுன்னு சண்முகம் கெஞ்சி பாக்குறாங்க.
பரணியாலே
அடப்போடா உன் பேச்சை கேட்க தயாரா இல்லைன்ட்டு போறாங்க. அடுத்த நாள் வெட்டிக்கிளை சண்முகத்தை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்திருக்காங்க.
பரணி
சண்முகம் நல்ல பெரிய முக்காடா போட்டுக்கிட்டு வந்து கிட்ட வந்திருக்காங்க.
என்ன
வெட்டிக்கிளை உடம்புக்கு என்னன்னு கேட்கறாங்க. ஐயோ மதனி எனக்கு எதுவும் இல்லை, அண்ணனுக்கு தான் கொஞ்சம் காய்ச்சல் உடம்பு சரியில்லைங்கிறாங்க.
சண்முகம்
சண்முகம் டக்குன்னு பரணி கையை பிடிச்சிடுறாங்க. ஐயோ அண்ணே டாக்டர் தான் நம்ம கையை பிடிக்கணும், நம்ம அவங்க கையை பிடிக்க கூடாதுன்னு வெட்டிக்கிளி பாடம் நடத்துறாங்க. ஐயோ அது வந்து உடம்புக்கு ரொம்ப முடியலையா, அதான் என்ன செய்யறேன்னு தெரியாம நான் கையை பிடிச்சிட்டேங்கிறாங்க. பரணி முறையா சண்முகத்துக்கு வைத்தியம் பார்த்துட்டு இருக்காங்க.
முகம்
எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கிறாங்க, செக் பண்ணிட்டு இருக்காங்க. சண்முகம் பரணிவே பார்த்து ரசிக்கிறாங்க. ஓஹோ நீ இப்படி பாக்குறியா அப்படின்னு பரணியும் சண்முகத்தை பார்த்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெட்டிக்கிளி தான் நடுவுல நந்து மாதிரி நிக்கிறாங்க.
சங்க.
சண்முகத்துக்கு எதிர்பாராம காய்ச்சல் வந்துருச்சு. சரி டாக்டர் அம்மாவை பார்க்கலான்னு வந்தா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இப்படி இருக்காதுல. சண்முகம் பரணியோட காதலுக்கு நடுவுல வெட்டிக்கிளி சிக்கிக்கிட்டாங்க. எப்படி வெளியே வர போறாங்கன்னு நாளை பார்க்கலாம்.